ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi என்னை கண்டதும் நீ என் வாக்கினை கேட்டுவிடு. ஏனென்றால் நீ என்னிடம் வைத்து உன்னுடைய முக்கியமான வேண்டுதலுக்கான நல்ல பதில் கிடைத்து விட்டது. என்னை கண்டும் காணாமல் நீ சென்று கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உன்னால் உணர முடியாமல் போய்விடும். உனக்கு நடக்க இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். அதனால் சுற்றி நடக்கின்ற நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வந்த இந்த varahi என்னை நல்ல நாளில் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. இன்று என் குழந்தை நினைக்கின்ற இந்த நாளில் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அரங்கேறப் போகின்ற நாள். தெய்வத்தினுடைய அன்பினை முழுமையாக பெற்று தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதிக்கப் போகின்ற நாள். இது போன்ற ஒரு அற்புதமான உனக்கு நாள் கிடைத்திருக்கும் பொழுது அதை நீ அந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டு என்கின்றேன் என்றால் என்னை விட்டுவிடக் கூடாது அல்லவா? அம்மா நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ என்னிடம் வைத்த ஒன்று உனக்கு நிச்சயமாக நிறைவேறுவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் உன் தாயானவள் நான் உருவாக்கி விட்டேன். நடக்குமோ நடக்காதோ என்கின்ற உன்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் நீங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும் என்பதனை எதிர்பார்த்து நின்றிருந்த என் குழந்தை, இனி அந்த சந்தோஷம் உனக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். வாழ்க்கை மாறும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிவிடும். அது மூலம்தான் காலநிலை மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. யாரெல்லாம் உன் வாழ்க்கையை அழிக்க துடித்தார்களோ இன்று அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நிறைவேறப் போகின்றது. இவர்கள் முன்னால் என் குழந்தையை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். இவர்கள் முன்னால் என் குழந்தைக்கான அத்தனை சந்தோஷங்களும் அரங்கேறப் போகின்றது. எந்த நேரத்தில்தான் நீயும் இந்த வாழ்க்கையை வெறுத்து விட்டதாக உணர்ந்தாயோ இப்பொழுது அந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையை உன்னை ரசிக்க வைக்கப் போகின்றது. வாழ்க்கை மிகவும் அற்புதமானது அல்லவா? இந்த நேரத்தில் எதை கொடுக்கும், எந்த நேரத்தில் எதை கொடுக்கும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஆனால் உன் வாழ்க்கை இந்த varahi என்னால் கணித்து விடப்படுவதனால் நான் சொல்கின்ற விஷயங்கள் நீ நம்பித்தான் ஆக வேண்டும்.
இந்த நேரத்தில் கொடுத்துவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் யார் நினைத்தாலும் அதனை தடுத்துவிட முடியாது. என் குழந்தையினுடைய இத்தனை கால கனவு ஒரு நாள் நிறைவேற வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்ற முடியாது. என் குழந்தைக்கான உழைப்பிற்கு பலன் நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்தே தீர்வாய். அந்த விஷயத்தில் என் குழந்தை எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கின்றாய் என்பதனை பொறுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நான் உன் கைகளில் கொடுத்து விடுவேன். ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று என் குழந்தை எத்தனை காலமாக என்னிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அம்மா, எனக்கு வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் வேண்டாம், நான் ஆசைப்பட்ட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என் கைகளில் ஒப்படைத்து விடு என்று நீ கேட்கும் பொழுதெல்லாம் அம்மா உடனடியாக என் குழந்தை சந்தோஷப்படுத்திவிட வேண்டும், உடனடியாக என் குழந்தை கேட்பதை கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்று தான் நானும் ஓடோடி வருகின்றேன். ஆனால் அந்த நொடி சிறு தடங்கல்கள் ஏற்படுகின்றது. நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயங்கள் சரிதானா? நாம் கண்களை மூடி கொடுத்து விட்டால் நாளை என் குழந்தைக்கு அது சரியில்லாமல் போகும் பொழுது வருந்துமே. ஆனால் அதனால் குழந்தையின் மனநிலையை மட்டும் உணராமல் அந்த வாழ்க்கை சரியாக வருமா என்பதனை உணர்ந்துதான் உன் கைகளில் கொடுக்க முடியும். அப்படித்தான் இப்பொழுது அம்மா எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு உனக்கு அந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க நினைக்கின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா அப்படி என்ன சோதனைகளை செய்தாய் என்று. என் குழந்தையே, நீ உன் மனசாட்சியை தொட்டு எனக்கு இப்பொழுது பதில் சொல்ல வேண்டும். என்ன பதில் தெரியுமா? நீ யாரை உன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது அவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு இப்பொழுது உனக்கு பல மடங்கு பெருகி இருக்கின்றது. அது உண்மையா இல்லையா என்று சொல். எதனால் தெரியுமா? தெய்வம் உனக்கு பல சோதனைகளை கொடுத்தது. உனக்கும் நீ யாரோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களுக்கும் இடையே பல பிரச்சனைகளை உருவாக்கி பல சண்டைகளை எல்லாம் உருவாக்கி கொடுத்தது உன் அம்மா நான் தான். ஏன் தெரியுமா? ஒருவரின் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பு எந்த அளவுக்கு பெரியது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய சண்டை சச்சரவுகள் வந்துவிட்டது என்றால் அந்த உறவை நீடித்து நிற்குமா இல்லை அப்படியே பிரிந்து சென்று விடுமோ என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று போராடி பெற்ற வாழ்க்கையை ஒரு சிறு பிரச்சனையினால் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் உண்மை, இந்த தாயின் அன்பினை பெற்ற ஒரு வாழ்க்கை நிச்சயமாக இது போன்று நடந்தால் அம்மா இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட மாட்டேன் என்பதனால்தான் உனக்கு கொடுப்பதை நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்று இது போன்ற பல சோதனைகளை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி இருக்கின்றேன். அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி, அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி அந்த உறவோடு நீ நல்ல மனநிலையில் இருப்பதை கண்டு கொண்ட பிறகுதான் இப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடக்கவிருக்கின்ற விஷயத்தை நீ இப்போது புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். என் குழந்தைக்கு சாதாரணமாகவே எல்லாம் எந்த விஷயத்தையும் உன் அம்மா கொடுத்து விடுவதில்லை. உறவென்று மட்டுமல்ல, பொருளாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் எதுவென்றாலும் உனக்கானதை சரியாக ஆராய்ந்து விட்டுத்தான் உன் அம்மா உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை புரிந்து பணத்தை திடீரென்று உன் கைகளில் அதிகமாக கொடுத்து விட்டால் அது உன்னை திக்கு முக்காட செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை வழித்தடம் மாற்றி அழைத்துச் செல்ல வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதை வைத்து என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீ தலைகீழாக நின்றுவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனால்தான் தெய்வம் உனக்கு எந்த அளவிற்கு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கொடுத்து வைத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். உனக்கு நான் அது போன்றதெல்லாம் செய்ய மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் ஒரு தாயானவள் இந்த தெய்வத்திற்கு தெரியும், இது உன் கைகளில் கிடைத்தால் உன் சூழ்நிலை என்னவாக மாறும் என்று. அதனால்தான் தான் இருப்பதை வைத்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். இது உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை என்பதனை புரிந்து சில நேரங்களில் நீ கேட்கும் பொழுது அதை உனக்கு கொடுக்க முடியாமல் சென்று விடுகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக என் குழந்தையே, நான் கஷ்டத்தில் தவிக்க விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா சூழ்நிலைகளும் முழுமையான மாற்றத்தை காணும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிறைவேறும். இந்த வராகியை சாதாரண வாக்கினை உனக்கு தருவதில்லை. எப்பொழுதும் தருகின்ற வாக்கு உனக்கான சத்திய வாக்கு என்பதனை மறந்து விடாதே. நான் தரும்பொழுது அதை சரியாக பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொன்றும் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அதாவது அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை இன்று சிந்தித்துப் பார். இந்த வாழ்க்கை நமக்கு உண்மையாகவே தேவைதானா? நாம் இதில் உறுதியாக இருக்கின்றோமா என்று உனக்கு நீயே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு உனக்கு எது வேண்டும் என்பதனை உறுதியாக நினைத்து தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்து நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உடனுக்குடன் பிரிந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனசாட்சிக்கு என்பது உன் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுக்கும். ஏனென்றால் நீ ஆசைப்பட்டு தெளிவாக கேட்கின்ற வாழ்க்கையை தெய்வமும் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகு எந்த சூழ்நிலையும் நீ தெய்வத்தின் மீது குறை சுமத்தி விடக்கூடாது. நீ கேட்டது பிடிவாதம் பிடித்தது உன்னை வந்து சேர்ந்து விடு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும்.
கஷ்டங்கள் யாருக்கும் இல்லாத வாழ்க்கை இல்லை. இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறித்தான் எல்லோர் வாழ்க்கையிலும் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிட்டால் போதும். நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு முழுமையான மன நிறைவை இனிமேல் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, மன நிறைவோடு கேட்டிருந்தால் மட்டுமே இன்று இந்த varahi உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என்னை சந்தேகித்தால் நடக்கின்ற விஷயமும் சந்தேகத்திற்குரியதாக மாறிவிடும். என் குழந்தையே, அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.